தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். சில முயற்சிகளை நாம் எடுக்கும்போது அதை பற்றி புரியாத பேர், அது நாலு பேராக இருக்கலாம், நாற்பது பேராக இருக்கலாம், நாலாயிரம் பேராக இருக்கலாம், நாற்பதாயிரம் பேராக இருக்கலாம், நாலு லட்சம் பேராக இருக்கலாம். இந்த முயற்சியெல்லாம் எதுக்கு, இதனால் என்ன பயன், இதை எதுக்கு போய் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிலாம் சொல்லத்தான் செய்வாங்க. நமக்கு தான் அந்த முயற்சியினுடைய பலன் எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியும். அவங்களுக்கு வெற்றி அடைஞ்ச பிறகுதான் தெரியும். அதனால் அவங்கள கோவிச்சுக்காம மனசை தளர விடாமல் நாம் செய்கிற முயற்சியில் கவனமாக செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா வெற்றி நிச்சயம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.